என் தங்க பிள்ளையே, அமாவாசை இரவில் வராகி உன் கண்களில் பட்டிருக்கிறேன் என்றால் என் குழந்தைக்கு சாதாரண விஷயத்திற்காக என் பிள்ளை நாளைய விடியலில் உன் வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அதிசக்தி முக்கியமான விஷயத்தை இன்றே உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என்றுதான் அர்த்தமாகும். உன் வாழ்க்கையில் சில விருப்பங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க உனக்கு உதவிகளை செய்ய ஒருவர் தயாராக இருக்க போகின்றார். என் பிள்ளையே, அவர் எதற்காக இதர் ஏற்கனவே அந்த உதவியை உனக்கு செய்து கொடுத்து விட்டார். அவர் யார், அவர் என்ன உதவியை உனக்கு செய்து கொடுத்தார் என்பதையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இப்போது உனக்கு நல்ல நல்லதையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதை அறியாமல் என் பிள்ளை நீ உனக்கு நடப்பது நல்லது என்பதை கூட தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பற்றி சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நீ கேட்ட விஷயத்தை இப்போது நிறைவோ கொடுத்து விட்டு அவர் சென்று விட்டார். உனக்கு கிடைத்தது தெரிந்திருக்கின்றதா இல்லையா என்று உனக்கே புரியவில்லை. நீ அதை பற்றி சிந்திக்கவும் இல்லை. அதனால்தான் இனிமேல் அதை பற்றி நீ கவலைப்படாதே. நீ நினைத்த விஷயம் உனக்கு கிடைப்பதற்கான அத்தனை உதவிகளையும் இவர்கள் செய்து விட்டார்கள் என்பதையும் உனக்கு விளக்குவதற்காகத்தான் இன்று இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்குடன் உன் வாழ்க்கையில் அது நினைத்தவுடன் கிடைத்து விடாது. உனக்கு அது கிடைப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் அது இதுவெல்லாம் நடப்பதற்கான அத்தனை சத்திய கூறுகளும் ஏற்கனவே இருக்கின்றது. அந்த விஷயத்தை பெறுவதற்கான அத்தனை தகுதிகளோடு நீ இருந்திருக்கின்றாய். இப்போது அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொடுப்பதற்கான அத்தனை உதவிகளையும் நீ செய்ய வேண்டிய ஒருவர் உனக்கு கொடுத்து விட்டு சென்றார். என் பிள்ளை, இந்த அமாவாசை இரவில் இந்த தாயானவள் நீ என்னை கண்டவுடன் நீ முதலில் மனதிற்குள் நம்பிக்கை கொண்டாயல்லவா? அந் அம்மா நிச்சயமாக கொடுப்பாள், அது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே என் பிள்ளை நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தை பொய்யாக்கி விட மாட்டேன். நிச்சயமாக உனக்கு நீ நினைத்ததை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டு நினைத்தது கிடையாது. என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும், அதை எப்போது கொடுக்க வேண்டும் என்பது எல்லாம் நான் நன்கு அறிந்த விஷயம்.
அதனால் தான் உனக்கு தருவதை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைப்பதை நீ மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ என்னிடத்தில் உதவிகளை கேட்டிருந்தாலும் இவர் உனக்கு இத்தனை உதவிகளை செய்துவிட்டு சென்றிருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவரவருக்கு உனக்கு இடையில் இருக்கின்ற ஒரு பிணைப்பு, அவர் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய உறவான ஒருவர்தான். இன்று அவர் உனக்கு செய்து கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்றுமே இப்போதும் இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ முதலில் சரியாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்திருக்கின்றதா இல்லையா என்பதை தெளிவாக புரிந்து கொள். அதன் பிறகு இவர்கள் செய்ய உதவி என்னவென்று உனக்கு தெரிய வரும். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு வந்த இவர் உன் இல்லத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் கண்டறிந்து விட்டு மனதிற்குள் வேதனைப்பட்டது உண்மை அல்லவா? உன் இல்லத்தில் நிச்சயமாக தள்ளிவிட்டது நீங்கள் படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்கள், நீங்க படுகின்ற வேதனைகள் என்று இதையெல்லாம் அவர்கள் மனதிற்குள் நிச்சயமாக வேதனையை கொடுத்தது. தெய்வம் உடனுக்குடன் துணை நின்று உனக்கான அத்தனை விஷயங்கள் முழுமையாக செய்து கொடுக்க தயாராக இருந்தாலும் இவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதனால் உன்னுடைய கஷ்டங்களை கூட வடிகின்ற நிலை வந்து விட்டது. கண்ணீர் வடிகின்ற நிலை வந்து விட்டது. இதை சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது போல அவர்களுக்கு தோன்றிவிட்டது. இனிமேலும் தாமதிக்க கூடாது, இவர்களுக்கு உடனே செய்து கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். நீ இந்த விஷயங்கள் எல்லாம் நாளைய விடியலில் உனக்கு தெரிய வரும். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்று என் பிள்ளை உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் தான் இதை செய்திருக்க முடியும் என்றால் இது யாராக இருக்க முடியும்? இந்த நாளில், இந்த அமாவாசை நாளில் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு உதவிகளை செய்து கொடுத்தது உன்னுடைய முன்னோர்கள்தான். உன்னுடைய இல்லத்திற்குள் இறந்து போனவரின் ஆத்மாக்கள் அப் வழங்கி உனக்கு அத்தனை வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்க அத்தனை முயற்சிகளையும் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். என் பிள்ளையே, முயற்சியும் செய்துவிட்டு தெய்வத்திடம் உனக்கான வேண்டுதலையும் வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கும் போதே தெய்வத்திடம் என்னுடைய வருங்கால சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் நல்லபடியாக வாழ்வதற்கு வாழ வேண்டும் என்று ஏற்கனவே தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என் பிள்ளை, நீ எதற்கும் வருந்தாதே. இப்போது உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை களைந்து அங்கே ஒற்றுமை ஏற்பட செய்திருக்கின்றார்கள். பல நல்ல விஷயங்களை உன்னை சுற்றி நடப்பதற்கான சத்திய கூறுகளையும் இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். என் என்ன நடக்கின்றது என்று பார்க்கலாம் என்று யோசிக்கின்ற அளவிற்கு உனக்கு பல நல்ல விஷயங்களையும் செய்திருக்கின்றார்கள். நீயே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு, நீ ஏன் நமக்கெல்லாம் இதுவெல்லாம் நடக்கிறது என்று நினைக்கின்ற அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் இவர்கள் அவர்கள் செய்து கொடுத்து விட்டார்கள். இனிமேல் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் உனக்கு நன்மையை தான் கொடுக்கும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை தான் கொடுக்கும் என்று அதுபோலத்தான் உன் இல்லத்திலிருந்து இந்த அமாவாசை நாளில் அவர்கள் செய்து கொடுத்த விஷயங்கள் என்னவென்று இப்போது உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, பல நாட்களாக உன் மனதை ஆட்டி படைத்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு சுமக்க வைத்த ஒரு விஷயம் இப்போது உன் மனதிலிருந்து இறங்கப் போகின்றது. அதாவது தேவையில்லாததை தூக்கி எதற்கு சுமக்க வேண்டும், எந்த விஷயத்தையும் தூக்கி சுமப்பதனால் என்ன பலன் என்பதையும் உனக்கு இதை எதற்காக மேலும் தூக்கி சுமப்பதினால் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களையும் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீயாகவே இந்த குழப்பத்திலிருந்து வரப்போகின்றாய். நீயாகவே இந்த குழப்பத்தை நமக்கு ஏற்படுத்தியது யார் என்பதையும் புரிந்து கொள்ளப் போகின்றாய். பல நல்ல விஷயங்கள், பல போலி மனிதர்கள் என்று எல்லோரையும் நாளைய விடியலின் அடையாளம் காணப்போகின்றாய். என்ன நடந்தது நம் வாழ்க்கையில், எதற்காக நமக்கு இத்தனை சோதனைகள், இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய் அல்லவா? இவை எல்லாவற்றிற்கும் தான் விடிவு காலம் உனக்கு பிறக்கப் போகின்றது. நடந்தது எல்லாம் சிலரின் சூழ்ச்சிகள் என்பதை உனக்கு தெரிய வைக்க உன்னுடைய முன்னோர்கள் பல முயற்சிகளை செய்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாகத்தான் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்காக மாறிவிட்டது. இனி உன்னுடைய நிலையை கண்டு தலைகீழாக மாறப்போகின்றது. நடக்கின்ற விஷயங்களை உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் என்று எல்லாவற்றிலும் இருந்து இனிமேல் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து விடத்தான் போகின்றாய். கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கடந்து என் பிள்ளை இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய தெரிவினை பெற்றுவிடத்தான் போகின்றாய். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
இதற்கு மேலும் நீ வேதனைப்படவும் சோதனைகளை அனுபவிக்கவும் எதுவுமே இல்லை. நீ சந்தோஷமாக இருப்பதினால் உன்னுடைய முன்னோர்களும் உன்னை காண வரும் நேரம் உன்னை நல்லபடியாக விட்டு செல்வார்கள். இவை இல்லை என்றாலும் உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டெடுக்க அத்தனை முயற்சிகளும் செய்வார்கள். இன்று அவர்கள் மனது மிகுந்த திருப்தி அடைந்து உனக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று அவர்கள் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இனிமேல் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நீ கஷ்டப்படப்பட்டு இனிமேல் எதையும் சுமக்க வேண்டாம். எல்லாம் நாளைய விடியலில் உனக்கு நல்ல தெளிவினை கொடுத்துவிடும். இன்று இரவோடு நல்ல மாற்றங்கள் செய்துவிட்டு தான் இவர்கள் இங்கிருந்து செல்ல போகின்றார்கள். எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்காமல் இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.